ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான skin whitening ஃபேஸ் பேக் தான் வந்து பார்க்க போகிறோங்க. இதை விட பெஸ்ட்டான ஒரு ஃபேஸ் பேக் வந்து கண்டிப்பாக இருக்கவே முடியாது. நீங்கள் யூஸ் பண்ண ஒரே நாளில் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். டக்குன்னு வந்து ஃபங்க்ஷன் போகணும், நம்ம ஸ்கின் ரொம்ப பிளாக்காக இருக்குது, ரொம்ப டல்லாக இருக்குதுன்னு ஃபீல் பண்ணுற எல்லாருக்குமே இந்த பேக் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ இப்போல்லாம் வந்து நிறையா ஒரு ஃபங்க்ஷன் டைம் வந்துட்டுருக்கு இல்லையா, நீங்கள் இதை ரெடி பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், செம்ம ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இது நீங்கள் அடிக்டே ஆகிடுவீங்க, அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து கலர் சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். இதை வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து உளுந்து வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. முக்கியமாக வந்து இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்து பாருங்கள். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்து பாருங்கள். உளுந்து வந்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் நீங்கள் எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம். ஏன்னா இதை ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ண போகிறோம், அதனால் நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாங்க. உளுந்துக்கு ஈக்குவலாக நீங்கள் வந்து அதில் பாதி அளவுக்கு நீங்கள் பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. உளுந்து ஒரு மூணு ஸ்பூன் போடுறீங்க அப்படின்னா பச்சை பயிறு வந்து ஒரு ஸ்பூன் இல்லை ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அந்த மாதிரி வந்து பாதிக்கு பாதியாக குறைச்சிக்கோங்க. பச்சை பயிறு வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கேங்க. இதையுமே வந்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இந்த ரெண்டையுமே நல்லா பவுடர் மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க. எந்த ஒரு கொரகொரப்பு கொரகொரப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ ரொம்ப கொரகொரப்பு இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ஒரு மீடியமாக நல்லா வந்து பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா பவுடர் ஆனதுக்கப்புறமா இந்த பவுடரை நீங்கள் வந்து ஒரு ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்பப்பெல்லாம் இந்த பேக் உங்களுக்கு யூஸ் பண்ணணும், உங்களுக்கு போடணும்னு தோணுதோ அப்போல்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு இதை அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பவுடர் வந்து இங்கே ஃபுல் பாடி ஒயிட் பண்ணுறதுக்கும், குளிக்கும்போது நீங்கள் இந்த பவுடரை போட்டு நீங்கள் குளிச்சுட்டு வரும்போது உங்கள் ஃபுல் பாடியுமே நல்லா ஒயிட் ஆகும். ஸோ ஈஸியான ஒரு மெத்தட் தாங்க. ரெண்டே ரெண்டு பொருள் இருந்தால் போதும், செம்ம ரிசல்ட் கிடைக்கும். இது கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது நீங்கள் எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. எத்தனை மாதம்னாலும் கெட்டு போகாது. ஏன்னா பவுடர் மாதிரி இருக்குல்ல, தண்ணி படாமல் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு இது கெட்டு போகாமல் அப்படியே இருக்குங்க. நீங்கள் நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு மூணு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் சொல்லியிருக்கேன். இதுவே நீங்கள் வந்து ஒரு கால் கிலோ கால் கிலோ அளவுக்கு நீங்கள் போட்டு அரைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு மாதம் வரைக்கும் தாராளமாக வரும். நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை எப்படி பேக்காக ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சக்கூடிய இந்த பவுடரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உங்கள் ஃபேஸுக்கு வந்து எந்த அளவுக்கு தேவையோ அதை எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் ஃபுல் பாடிக்குமே யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ஃபுல் பாடிக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த பவுடர் கூட தேன் வந்து இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. தேன் நம்ம ஸ்கின்னை நல்லா க்ளோ பண்ணி கொடுக்குங்க. அதுவும் இந்த உளுந்து பவுடரோடு சேர்ந்து நீங்கள் தேனை யூஸ் பண்ணி பாருங்கள், செம்ம ரிசல்ட் கிடைக்கும். இது கண்டிப்பாக நீங்கள் இந்த பேக்கை ஒரு டைமாவது நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தா மட்டும்தான் இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு உங்களுக்கு வந்து உணர முடியும். நான் சொல்கிறதுனால உங்களுக்கு தெரியாது. ஸோ கண்டிப்பாக ஒரு எல்லாருமே பார்க்குற எல்லாருமே ஒரு டைமாவது இது கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள்.
ஒரு லைஃப் சேஞ்சிங் ஒரு ஃபேஸ் பேக்னே சொல்லலாம். அவ்வளோ மேஜிக் பண்ணுற மாதிரி உங்கள் ஸ்கின்னை பளிச்சுன்னு பிரைட் பண்ணி கொடுக்கும். ஸோ இது கூட லெமன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. லெமன் சும்மா ஒரு ரெண்டு மூணு ட்ராப் இருந்தாவே போதும். சில பேருக்கு லெமன் ஒத்துக்காது இல்லையா? ஸோ அவங்கெல்லாம் லெமன் வந்து நீங்கள் யூஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ லெமன் போடுறதுனால எக்ஸ்ட்ராவாக ஒரு பெனிஃபிட் கொடுக்கும். இந்த கண் இந்த கண்ணை சுற்றி இந்த வாயை சுற்றி கருப்புலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து அந்த கருமை நிறத்தை போக்குறதுக்கு இந்த லெமன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காய்ச்சாத பசும்பால் இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பசும்பால் இல்லை நீங்கள் எருமைப்பால், பாக்கெட் பால் எதுவாக இருந்தாலும் நீங்கள் காய்ச்சாத பாலை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை பால் வந்து உங்கள் ஸ்கின்னுக்கு ஒத்துக்காது, ஆயிலி ஸ்கின்னாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தண்ணி, வெறுமனே தண்ணி மட்டுமே போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபுல் பாடிக்குமே யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஃபுல் பாடிக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு எப்படிங்க பாலில் கட்டுப்படி ஆகாதுங்கன்னா நீங்கள் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஃபுல் பாடிக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ கண்டிப்பாக தேன் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. தேன் தான் இதில் வந்து ரொம்ப ஒரு ஒரு முக்கியமான ஒரு பொருளே சொல்லலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் நல்லா அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி அந்த பக்கத்தில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை எப்படி அப்ளை பண்ணணும் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா ஒரு திக்கான ஒரு பேக் பேக்காக போட்டுக்கோங்க. நல்லா ட்ரை ஆகட்டும். ஒரு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும் உங்கள் ஸ்கின்னு. ரொம்ப ட்ரை பண்ண விட்டுறாதீங்க. ஏன்னா ரொம்ப ட்ரை ஆனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப இழுத்து பிடிக்கிற மாதிரி வலி, ஸ்கின்னே வலிக்கிற மாதிரி ஆகும். அதனால் லைட்டாக ஈரப்பதம் இருக்கும்போதே ஒரு இருபது நிமிஷத்தில் நல்லா ஒரு லைட்டாக இழுத்து பிடிக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா நீங்கள் வந்து நல்ல ஒரு மஸ் மைல்டாக ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்த செகண்டே நீங்கள் கண்ணாடியில் வந்து பாருங்கள், உங்கள் ஸ்கின்னா அப்படின்னு நீங்கள் நம்ப மாட்டீங்க. அவ்வளோ சாஃப்டாகவும் அவ்வளோ ப்ரைட்டாகவும் இருக்கும். ஸோ வந்து உங்களோட ஃபேஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு க்ளோ கொடுக்கும். ஸோ இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே ஒரு டைம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் வந்து உங்களோட ரிசல்ட்டு சொல்லுங்கள். ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் வந்து நீங்கள் வளவளன்னு பேசுகிறீங்க, ரொம்ப லென்த்தாக பேசுகிறீங்க, எதை சொல்கிறீங்கன்னா ஷார்ட்டாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ இந்த அளவுக்கு டீட்டெயிலாக சொன்னால் மட்டும்தான் உங்களுக்குனால இது இதில் இது யூஸ் பண்ணுறதுக்கு என்ன பெனிஃபிட் உங்களால் புரிஞ்சிக்க முடியும். அதனால தான் இதோட பெ இது ஆண்களில் பயன்படுத்தலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிற எல்லாருமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது ஒரு சைடு எஃபெக்ட்டுமே கொடுக்காது. நீங்கள் ஃபுல் பாடிக்குமே கூட அப்ளை பண்ணிக்கலாம். உங்கள் ஃபுல் பாடி நல்லா வந்து பிரைட் ஆகும். உங்கள் கழுத்தில் இருக்கக்கூடிய கருமை எண்ணெய்லாம் போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது ரிசல்ட் அப்படின்றது கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது முக்கியமாக ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ லைக்கும் பண்ணிக்கோங்க. இன்னொரு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ நிறையவே இருக்குது. கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.